ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நாம பேச போற ஒரு விஷயம் உண்மையிலேயே ரொம்பவே பவர்ஃபுல்லானது. ஆனா நம்மள பல பேர் அதோட உண்மையான சக்தியை உணராம இருக்கோம். அது வேற எதுவும் இல்ல, நாம தினமும் பயன்படுத்துற வார்த்தைகள் தான். நம்ம பேசுற ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒரு ஆற்றல் இருக்குன்னு சும்மா சொல்லல, அதுக்கு பின்னாடி ஒரு அறிவியல் உண்மையும் இருக்கு. நம்ம மன அழுத்தத்தை மொத்தமா நீக்கி முடிவெடுக்கும் திறனை ராக்கெட் வேகத்துல அதிகரிக்கக்கூடிய ஒரு சூப்பர் பவர் பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோல ரொம்ப டீட்டெயிலா பார்க்க போறோம். அந்த பவர் தான் நேர்மறை சுயபேச்சு, பாசிட்டிவ் செல்ஃப் டாக். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நேரம் பேசாம நேரடியா வீடியோக்குள்ள போலாம். முதல்ல ஒரு விஷயத்தை நம்ம மனசுல ஆழமா பதிச்சுக்கணும். நாம பேசுற ஒவ்வொரு வார்த்தையும் ஒவ்வொரு வாக்கியமும் எங்கிருந்து வருது? அது நம்ம எண்ணங்களோட வெளிப்பாடுதான் இல்லையா? ஒருத்தர் டெய்லி பேசுற வார்த்தைகள் அவரோட உணர்ச்சிகளையும் மூளையோட செயல்பாட்டையும் ஆழமா வடிவமைக்குதுன்னு இன்னைக்கு அறிவியல் ஆராய்ச்சிகள் நிரூபிச்சிருக்கு. குறிப்பா நாம வலிந்து நமக்கு நாமே சொல்லிக்கிற நேர்மறையான வார்த்தைகள், அஃபர்மேஷன்ஸ், நம்ம மனநலத்துக்கும் அறிவாற்றல் செயல்திறனுக்கும் காக்னிட்டிவ் பர்ஃபார்மன்ஸ் பெரிய நன்மைகளை தருது. மூளையின் தசையை உறுதிப்படுத்தும் நேர்மறை பேச்சு. இது எப்படி வேலை செய்யுதுன்னு தெரியுமா? இது நம்ம மூளையில இருக்கிற நியூரோ பிளாஸ்டிசிட்டி நன்மை செய்யுது. அதாவது நம்ம மூளை வாழ்நாள் முழுக்கவே புது புது இணைப்புகளையும் பாதைகளையும் உருவாக்கக்கூடிய திறன் கொண்டது. நீங்க தொடர்ந்து ஆதரவான நம்பிக்கையான வார்த்தைகளை பேச பேச உங்க மனசுல நம்பிக்கை, உந்துதல், மீள்தன்மை, Resilience இதெல்லாம் சம்பந்தப்பட்ட நரம்பியல் சுற்றுகள் ரொம்ப வலுவாகும். யோசிச்சு பாருங்க, ஜிம்முக்கு போய் உடற்பயிற்சி செஞ்சா நம்ம தசைகள் உறுதியாகுதில்ல? அதே மாதிரி தான் இந்த நேர்மறையான சுயபேச்சு ஒருத்தரோட மூளையின் அமைப்பையே மாத்தி அமைச்சு பகுத்தறிவு சிந்தனைக்கு வழிவகுக்குது. இது டோபமைன் மாதிரியான நல்ல உணர்வை தரக்கூடிய ஹார்மோன்களை ரிலீஸ் பண்ணுது. காலப்போக்குல இந்த நரம்பியல் பாதைகள் ஆதிக்கம் செலுத்தி எவ்வளவு பெரிய சவால்கள் வந்தாலும் நம்மள மிளிரச் செய்யுது. தோல்வி வார்த்தைகளை தூக்கி எறியுங்கள். இனிமே நீங்க ஏதாவது ஒரு செயலை செய்ய பயந்து ஐயோ நான் இதுல தோத்து போயிடுவேன் எண்ணி அதை வார்த்தைகளாக சொல்லுவதற்கு பதிலா என்ன சொல்லணும் தெரியுமா? இந்த செயலில் நான் முழுக்க முழுக்க வெற்றி பெறுவேன் எஸ் என்று கூறுவது நல்லது. இதைவிட இன்னும் பவர்ஃபுல்லானது, நான் செய்யப்போகும் இந்த காரியத்தில் வெற்றி பெற்றுவிட்டேன் என்று சொல்லுவது. இப்படி நீங்க பேசுறது உங்க சுயமரியாதையையும் மன வலிமையையும் தன்னம்பிக்கையையும் சுயமதிப்பையும் பல மடங்கு ஊக்குவிக்கும். பயன்கள் என்னென்ன? தொடர்ந்து நேர்மறையா எண்ணும்போது பேசும்போது என்னென்ன நடக்கும்னு பாருங்க. உங்க முடிவெடுக்கும் திறன், டிசிஷன் மேக்கிங் பல மடங்கு அதிகரிக்கும். மன அழுத்தம் நீங்கி சிறந்த மனக்கட்டுப்பாட்டை ஏற்படுத்தும். சிக்கல் தீர்க்கும் திறனை, ப்ராப்ளம் சால்விங் ரொம்ப வேகமா கொடுக்கும். உற்சாகமூட்டும் வார்த்தைகளை வழக்கமா பயன்படுத்துறவங்க சவால்கள்ல இருந்து சீக்கிரமா மீண்டு வருவாங்க. இது கடினமான சூழ்நிலைகளை எதிர்கொள்ளும்போது திறம்பட சமாளிக்கும் உத்திகளை ஊக்குவிக்கிறது மட்டுமில்லாம மனச்சோர்வு மற்றும் பதட்டத்தின் அபாயத்தையும் குறைக்குது.
உங்கள் வாழ்க்கையை வடிவமைக்கும் வார்த்தைகள். நேர்மறை சுயபேச்சு குறுகிய காலத்துக்கு நல்ல மனநிலையை அளிப்பது மட்டும் இல்லாம காலப்போக்குல நம்ம சிந்தனை முறையே மாற்றியமைக்குது. உதாரணத்துக்கு ஒரு புது விஷயத்தை கத்துக்கிட்டு இருக்கும்போது எனக்கு குழப்பமா இருக்குன்னு சொல்லாம நான் புதிய விஷயத்தை கற்றுக்கொண்டிருக்கிறேன், விரைவில் திறம்பட கற்றுக்கொள்வேன் ஏஷ் என்று சொல்ல பழகலாம். இன்னிலிருந்து உங்களுக்கு நீங்களே சொல்லிக்க வேண்டிய சில பவர்ஃபுல் வார்த்தைகள் இதோ. நான் அன்பானவன். எனது திறன்களை நான் மதிக்கிறேன். வளமான வாழ்வுக்கு நான் தகுதியானவன். எனது சாதனைகளை நான் மதிக்கிறேன், பாராட்டுகிறேன். இப்படிப்பட்ட வார்த்தைகள் கண்டிப்பா உங்க வாழ்க்கையை ஒரு சிறந்த மன ஆரோக்கியம், வலுவான உறவுகள், உயர்ந்த சாதனைகள்னு வேற லெவலுக்கு வடிவமைக்கும் என்பது நிச்சயம் நண்பர்களே. சரி ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாம நேர்மறை சுயபேச்சு பத்தின விஷயங்களை ரொம்ப டீட்டெயிலா பார்த்தோம். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு நம்புறேன். நான் ஒரே ஒரு கோரிக்கை வைக்கிறேன். இதை நீங்க வெறும் வீடியோவா பார்த்துட்டு ஸ்க்ரோல் பண்ணி போகாம உங்க லைஃப்ல ஒரு டெய்லி பழக்கமா, டெய்லி ஹேபிட் மாத்திக்கோங்க. இன்னில இருந்து உங்க சுயபேச்சை கவனிச்சு அதை நேர்மறையாக்குங்க. அப்போதான் இதோட முழு பலனையும் நீங்க அனுபவிக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் கொடுங்க. ரொம்ப முக்கியமா உங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி யாருக்காவது மன அழுத்தம் அதிகமா இருக்குன்னா கண்டிப்பா இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அவங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் வரலாம். நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் பட்டனை அழுத்திடுங்க. அப்போதான் நான் போடுற யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனா வரும். அடுத்த ஒரு சூப்பர் வீடியோவோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாசிட்டிவா பேசுங்க, பாசிட்டிவா இருங்க. நன்றி, வணக்கம்.